அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நம்ம போர்வெல் போட்டு வச்சுருப்போம். ரொம்ப ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான் இருக்கும். ஈபி வாங்குறதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கே முடியாது. ஏன்னா சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட் வேணும். ஐம்பது சென்ட்டுக்கு குறைவான விவசாய நிலம் நம்மக்கிட்ட இருக்கும், எதுவுமே அப்ளை பண்ண முடியாது. அது மாதிரியான இடங்களுக்கு குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹெச்பி செட்டப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹெச்பி சோலார் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு முந்நூறு அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது அடி நானூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. முந்நூறு அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் one H P solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வாட்டர் டெலிவரியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒரு இருபது சென்ட்டு முப்பது சென்ட்டு அரை ஏக்கருக்கு உள்ளே இருக்கிற மிகவும் குறைவான விவசாய நிலத்துக்கு மரப்பயிர் சாகுபடி பண்ணணுன்ற தேவைக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப முழுமையானதாக இருக்கும். ஒரு ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ரொம்ப ரொம்ப குறைவான சன்லைட் பவர் இருந்தால் கூட அவுட்புட் கிடச்சிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ரொம்ப குறைவான சன்லைட் வெளிச்சம் தான் இருக்குது. ஆனாலும் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி பர்சன்ட்கான வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் இந்த பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்துகிறோம். ஒரு முந்நூறு அடி வெர்டிக்கல் சப்போர்ட் பண்ணோம். நம்ம இரநூறு அடி கூட வச்சுக்கலாம், ஒன்றே கால் இன்ச்சு டெலிவரி எடுத்துக்கலாம். ஒரு நூறு அடிலாம் மோட்டார் வச்சோன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்துக்க முடியும். அதே நேரத்தில் அந்த ஒன் ஹெச்பி மோட்டார் ஐம்பது அடி நாற்பது அடி அறுபது அடின்னு ஆழம் குறைவாக இருக்கக்கூடிய போர்வெல்ல ரெண்டு இன்ச்சு டெலிவரி கூட எடுத்துக்கலாம். விவசாய இடத்துல ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான். நாலு பேனல் இந்த இடத்துல மோனோ பேனல் பயன்படுத்தியிருக்கோம். முந்நூறு அடிக்கான மோட்டார் ஓஸு, அதுக்கான cable rope, bore fittings, solar panel structure, lightning arrester எல்லாமே ஃபுல் காம்போவாக அந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி அருகாமையில் இருக்கக்கூடிய வானரமுட்டி அப்படின்ற ஊருக்கு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ரொம்ப குறைவான விவசாய நிலம் வச்சிருக்கக்கூடிய உங்கள் போர்வெலுக்கும் சோலார் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இருபது சென்ட் முப்பது சென்ட்டுன்னு சொல்லி ரொம்ப குறைவான விவசாய நிலம் தான் என்கிட்ட இருக்குது. இபியே ஆனால் வாங்க முடியாது, ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணுறேன், இல்லை இபியில் பூந்தோட்ட சர்வீஸ் யூஸ் பண்ணுறேன்றதானே இது போன்ற ஒரு விவசாய நிலத்துக்கு இந்த ஒன் ஹெச்பி சோலார் சிஸ்டம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இது போல் ஒரு சோலார் செட்டப்பு உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.